இனி நான் சொல்ல போகிற தலைப்பு வந்து தமிழ் யோகம். அதாவது தமிழ் யோகம்னா தமிழ் முத்திரை போட்டு ஒரு யோகத்தை செய்கிற கலை ஒன்று ஆதி காலத்தில் நம் முன்னோர்கள் கடைப்பிடிச்ச வழிமுறை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். முயற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க. முழுமையாக சொல்ல போகிறது கிடையாது, சும்மா ஒரு பேசிக் மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். முழுமையாக சொல்லணும்னா அது தனிப்பட்ட முறையில் வந்து தான் அது தனிப்பட்ட முறையில் தான் சொல்லித்தர முடியும். இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு பேசிக் மட்டும் தான். இதே செஞ்சாலுமே உங்களுக்கு போதுமான ஒரு பலன் கிடைக்கும். அது என்னென்னா, இப்போது தா, தமிழில் முதல் எழுத்து வந்து தா. இந்த தா முத்திரை எப்படி போடணுன்னா, சிவபெருமான் பக்கத்தில் பார்வதி உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த தத்துவம் பேர் தான் தா. இப்போ மீ இழ் ரெண்டு போடணும். இப்போது யோகத்துக்கு அடிப்படை முக்கியமான விஷயம் வந்து ஆசனம். நீங்கள் உட்கார்ற விதம் எப்படி வேணால் உட்காரலாம். ஆனால் தமிழுக்குன்னு ஒரு யோக மொழி இருக்குது. அந்த யோகத்தை தான் இப்போ நான் பேசுகிறேன். இப்போ தா பார்வதி எப்படி உட்காந்துருக்கிறாளோ அதே மாதிரி சிவபெருமான் முன்னாடி எப்படி உட்காந்துருக்கிறாளோ அது மாதிரி தா என்ற தத்துவத்தில் காலை போட்டு நீங்கள் உட்காந்துக்கணும். இப்போ மீனா கண், உங்கள் கண்ணு ரெண்டும் மேலே தூக்கணும். இது பேர் மீ. இப்படி மூடும் போது மா என்ற வாயை நீங்கள் மூடி இருக்கணும். இப்போது மா என்பது வாய், மீ என்பது கண். அதாவது மீன், மீன் கண்ணு மாதிரி தான் இருக்கும். இந்த கண்ணை மேலே தூக்கி பார்க்கணும். இது பேர் மீ. இப்போ இழு எப்படி நீங்கள் போடணுன்னா, ஈ இழ், இழுனா நாக்கை உள்ளே மடிக்கணும். அது மேலேயும் தொடக்கூடாது, கீழே தொடக்கூடாது. அந்த இடத்துல நின்று உள்ளே தள்ளணும் நாக்கை. இந்த தத்துவத்தின்படி, அதாவது தமிழ் வாய் மூடி நாக்கை உள்ளே மடக்கி கண்ணை மேலே தூக்கி பார்த்து நீங்கள் சுவாசத்தை கவனிச்சிங்கன்னா இடது பக்கம் மூலையிலேருந்து வலது பக்கம் மூலையிலேருந்து நடுவுலேருந்து ஒரு அமிர்தம் வரும். இந்த இடது பக்கத்து அமிர்தத்துக்கு கொடுக்குற சக்தி வந்து சிவபெருமான் இடது மூலைக்கு தான் இருக்குது. இப்போ அங்கேருந்து ஒரு ஜல்லி வரும். அதுதான் தமிழுக்கு அமிர்தண்டு பேருன்னு நம் முன்னோர்கள் சொன்ன காரணம் இதுதான். இப்போது இந்த பயிற்சி உடனே செஞ்சால் உங்களுக்கு பலன் கிடைக்குமானா உடனேலாம் கிடைக்காது, கொஞ்சம் நாட்கள் ஆகணும். ஏன்னா இந்த பயிற்சி செய்யும்போது உனக்குள்ள இருக்கிற கெட்ட எனர்ஜிலாம் வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு சிறு பயிற்சி நீ செய்யணும். ஒரு நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூனை வாயில் ஊற்றிக்கிட்டு ஒரு இருபது நிமிஷம் குப்பிளிக்கணும். இருபது நிமிஷம் குப்பிச்சிட்டு, இல்லை இருபத்தஞ்சி நிமிஷம் குப்பிளிக்கிறியோ இல்லை பதினஞ்சு நிமிஷம் குப்பிளியோ அது உங்கள் இஷ்டம். நல்லா கீழே துப்பாமல் அந்த கால நேரத்துக்கு படி குப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நீ கீழே துப்பிட்டு நான் சொன்ன இந்த பயிற்சி முத்திரையை, இந்த தமிழ் முத்திரையை நீ போட்டு பழகுனீன்னா உனக்கு கன்ஃபார்மாக ஒரு சிறிதளவாச்சு உனக்கு மேல் வாசல் கன்ஃபார்மு, நெற்றி கண் ஓப்பன் ஆகிடும். நூறு சதவீதம் உண்மை. இதுக்கு தான் தமிழுக்கு அமிர்தன்று பேருன்னு சொன்னாங்க. தமிழ் முத்திரை போட்டோன்னா உன் உச்சந்தலையிலேருந்து ஒரு ஜெல்லி ஒரு இறங்கும். இந்த இறங்குற தத்துவம் எப்போ உனக்கு நல்லா இனிக்குதோ, இந்த அமிர்தத்தை சாப்பிட்டு எப்போ உனக்கு பசி அடங்குதோ அதுதான் உண்மையான அமிர்தம். அதுக்கு முன்னாடி பல பல பித்த நீர் எல்லா நீரும் இறங்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. அது காலப்போக்கில் பல கால்கள் ஆகும், உடனேலாம் இறங்காது.
அப்போது எப்போது இந்த நீர் உனக்கு இனிக்குதோ, எப்போது இந்த நீரை சாப்பிட்டா உனக்கு பசியெலாம் அடங்குதோ, அதுக்கு பேர் தான் அமிர்தம். இதுதான் பட்டினத்தார் கரும்பு வச்சு காட்டுவார். அடி கரும்பு எப்போ இனிக்குதோ அப்போ உனக்கு ஞான முக்தி. அது வரைக்கும் அந்த பயிற்சி நீங்கள் பேசிக்கான பயிற்சி, இது ஆழமான பயிற்சி இல்லை. இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. தாராளமாக நீங்கள் பண்ணி பழகலாம். கன்ஃபார்மாக நெற்றிக்கணும் ஓப்பன் ஆகிடும். நன்றி, வணக்கம்.